பிக் பாஸ்ல இந்த வாரம் வந்து பார்வதி அண்டு கமருதீன் தான் வசமா சிக்கியிருக்காங்க விஜய்சேதுபதி கிட்ட. இவங்க ரெண்டு பேரும் இந்த வாரம் ஃபுல்லா பண்ண பிரச்சனையை தான் கையில் எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. முதல் பிரச்சனை வந்து இந்த மைக்கை வந்து கழட்டிட்டு பேசினதை தான் வந்து கையில் எடுத்து ரெண்டு ப்ரோமோல வந்து பார்த்துட்டுனா அவங்கள வச்சு செஞ்சாரு நம்ம விஜய்சேதுபதி அவர்கள். ஸோ பார்வதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான நோஸ் கட், அதாவது மைக்கை கழட்டி வச்சுட்டு இப்போ நீ பேசு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பேச விட்டுட்டு நான் ரூமுக்கு போறேன் அப்படின்னு போயிட்டாங்க. இன்னொன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா காப்பி குடிச்சிட்டு வரேன் அப்படின்னு போனார். அது என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க ரெண்டு பேரும் மைக்கை கழட்டி வச்சதுனால எல்லாருக்குமே தண்டனை கொடுத்துருக்காங்க, டீ காஃபி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் கையில் எடுத்து பேசிட்டாரா. மூணாவதா ஒரு சம்பவம் பண்ணியிருப்பாரு யாரு, நம்ம கமருதீன் அவர்கள் திவ்யா கிட்ட. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு ஃபைட் நடக்குது. அந்த ஃபைட் வந்து பார்த்தீங்கன்னா வார்த்தைகளால் கொஞ்சம் அளவுக்கு மீறி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கமருதீன் அவர்கள் திவ்யாவை பேசியிருப்பாரு, அதாவது டீஸ் பண்ணுற விதமாக வந்து பேசியிருப்பாரு. ஸோ அதை தான் இப்போ வந்து கையில் எடுத்து இருக்காரு. அது வந்து குறிப்பாக இந்த வாரம் வந்து தலையாக இருக்கக்கூடிய அமித்துக்கிட்ட கேட்குறாரு, இப்படி ஒரு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, இந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க, நீங்க அங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் வழக்கம் போல த த த அப்படின்னு பேசுறாப்புல. அப்படியே சொல்ல வராரு, இல்லை ஆரம்பத்துல நார்மலாக தான் போய்கிட்டு இருந்துச்சு, அப்படியே போக போக தான் வார்த்தைகள் அப்படின்னு. அப்போ ஒரு நிமிஷம் இருந்தா அப்படின்னா மறுபடியும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இந்த போன வாரம் ரம்யா அவர்கள் அப்படிதான் ஒரு நிமிஷம் இருமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேள்வி கேட்டுட்டு அதுக்கான பதில் அவங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் வெளியே போறேன் நான் வெளியே போறேன்னு வாண்டடா சொல்லி இது பண்ணாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரம்யா பண்ணதை நம்ம அமித் அவர்கள் பண்ணக்கூடாதுன்னு ஒரு நிமிஷம் இரு அப்படின்னா கண்டிப்பா இருக்கணும், அதை விட்டுவிட்டு நீ பாட்டு பேசிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஒரு வார்ன் பண்ணி விட்டாரு. அதுக்கு அடுத்தது யாரை கையில் எடுத்தாங்க அப்படின்னா ரம்யா. ரம்யா, உங்களுக்கு இப்படி உங்க கண்ணுக்கு முன்னாடி ஒரு அநியாயம் நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குது, உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நம்ம கேள்வி கேட்டோம் அப்படின்னா நான் வெளியே போறேங்கிற ஆங்கிற ஊங்குற குதிக்கிற நாங்க இருக்கல போறேங்கிறியே, அங்க ஒரு சம்பவம் நடக்குது, அங்க வந்து பார்த்துட்டுனா உனக்கு கேள்வி கேட்க அதிகாரம் இல்லையா, உனக்கு கேட்க தெரியாதா, அங்க கண்ணுக்கு முன்னாடி நடக்கிறத நீ கேட்காம இருக்க அப்படின்னா நீ எப்பேற்பட்ட ஒரு ஜென்மம் ஒரு மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய்சேதுபதி அவர்கள் ரம்யாவை பத்தி கேட்டாங்க. அவர் கேட்டதெல்லாம் கரெக்டான பாயிண்ட் தான். ஏன்னா ரம்யாவுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அப்படியே பொங்கிடுவாங்க, மற்றவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு அப்படியே சைலண்டா இருப்பாங்க. அதை தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாண்ட்ரா கிட்ட வந்துட்டாரு. என்னம்மா நம்ம பிரஜனை பத்தி ஏதாவது இப்படி பேசிட்டு இருந்தாங்கன்னா நீ சும்மா இருந்துருவியா, என்னென்ன பண்ணிருப்ப, ஆடி இருப்ப, ஓடி இருப்ப, குதிச்சிருப்பியே, இப்ப கேட்க வேண்டியதானே கேள்வி, ஏன் கேட்காம சைலண்டா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யார சாண்ட்ராவை ஒரு நோஸ் கட்டு விட்டாரு. அதுக்கப்புறம் அவரோட ஃப்ரெண்டு கமருதீனோட ஃப்ரெண்டா இருக்கக்கூடிய Vinoth கிட்ட வந்து பேசுறாரு. நான் வந்து சொன்னேன் சார், டேய் வார்த்தையெல்லாம் விடாதடா, பார்த்து பேசுறா, அப்படிலாம் பண்ணக்கூடாதா, அதெல்லாம் தவறுடா, வார்த்தையெல்லாம் பார்த்து விடுறான்னு சொன்னேன் அப்படின்னு இவர் சொல்றாரு. இவருக்கு அப்படியே ஆனந்த கண்ணீர் வந்துருச்சு. ஆஹா, இந்த அளவுக்கு நீ தட்டி கேட்டிருக்கியாப்பா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு மேல விஜய்சேதுபதி அவர்களை ஃபீல் பண்ணி அழுகிற ரேஞ்சுக்கு வந்து அவரு போயிட்டாரு. ஸோ இங்க வந்து பார்த்துட்டீங்கன்னா திவ்யா அண்டு கமருதீன் இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த அந்த பிரச்சனையில கமருதீன் அவர்கள் கொஞ்சம் ஓவரா தான் நடந்துக்கிட்டாரு, வார்த்தைகள்லாம் நிறைய விட்டாரு. ஸோ அதை வந்து அவர் கொஞ்சம் தவிர்த்திருக்கலாம், அதுதான் ஸோ கரெக்டான விஷயம். ஸோ நக்கலுக்கு எதை வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஒருத்தர் வந்து ரொம்பவே ஹேட் பண்ணி அவர் அப்படியே சைலண்டாக சிரிச்சிட்டு இருக்கலாம், எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ ஆதி கமருதீனை பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.